تقبل الله منا ومنكم عيد مبارك وعلينا وعليكم.
ஹஜ் பெருநாள் விசேட சிறுவர் நிகழ்ச்சி
عيد مبارك علينا وعليكم.
வழங்குபவர் ஊதாப்பு ஷிமாரா அலி.
تقبل الله منا.
الله أكبر الله أكبر الله أكبر لا إله إلا الله الله أكبر الله أكبر ولله.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய தினம் பெருநாள் என்பதால் எல்லோருமே மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். புதிய உடை உடுத்திருப்பீர்கள், விதவிதமான இனிப்பு சாப்பாடுகள் எல்லாம் வீட்டில் செய்திருப்பார்கள். அத்தோடு அந்த மகிழ்ச்சியை இன்னும் அதிகரிப்பதற்கு இன்று நீங்கள் எங்களுக்கு அனுப்பிய ஆக்கங்களையும் நாம் உங்களுக்கு வழங்கவிருக்கின்றோம். அதாவது உங்களுடைய மின்னும் மின்மினிகள் சிறுவர் நிகழ்ச்சி உங்களுக்காக உங்கள் குரல்களோடு வந்திருக்கின்றது. ஆம், இன்று எங்கள் குழந்தைகள் மகிழ்ச்சியாக வானொலிக்கு அருகில் வந்திருப்பார்கள். ஆம், உங்களுக்கு நாம் ஒரு பெருநாள் பரிசாகத்தான் இந்த நிகழ்ச்சியை வழங்குகின்றோம். ஆகவே இன்றைய தினம் உங்கள் மகிழ்ச்சியை இன்னும் அதிகரிப்பதற்கு மின்னும் மின்மினிகள் உங்களுக்கோடு இணைந்திருக்கின்றது. இன்றைய தினம் பெருநாளை கொண்டாடும் அனைத்து சிறுவர்களுக்கும் மின்னும் மின்மினிகள் சார்பாக இனிய ஹஜ் பெருநாள் வாழ்த்துக்கள்.
تقبل الله منا ومنكم عيد مبارك علينا وعليكم.
இன்றைய பெருநாள் சிறப்பு சிறுவர் நிகழ்ச்சியில் முதலாவதாக ஒரு கிராத்தை வழங்க வருகின்றார் அம்னா அத்திக், தரம் ஒன்பது, அமானியா ஸ்கூல், மாலைத்தீவு. ஆம், இவர் வழமை போல் எங்களுக்கு பெருநாள் தினத்தன்று மாலைத்தீவிலிருந்து கிராத்தினை வழங்கியிருக்கின்றார். அம்னா அத்திக்குக்கும் எங்களுடைய ஹஜ் பெருநாள் வாழ்த்துக்கள்.
بسم الله الرحمن الرحيم. والتين والزيتون وطور سينين وهذا البلد الأمين. لقد خلقنا الإنسان في أحسن تقويم ثم رددناه أسفل سافلين إلا الذين آمنوا وعملوا الصالحات فلهم أجر غير ممنون.
فما يكذبك بعد بالدين. أليس الله بأحكم الحاكمين؟
எங்களுடைய குடும்பத்தில் யாராவது ஹஜ் செய்துவிட்டு வந்தால் நாங்கள் என்ன செய்வோம்? அவர்கள் வீட்டுக்கு செல்வோம். அவர்கள் நிறைய ஈத்தப்பழம் வைத்திருப்பார்கள், இனிப்பு வகைகள் வைத்திருப்பார்கள், அத்தோடு மறக்காமல் ஜம்ஜம் தண்ணீரையும் வைத்திருப்பார்கள். ஆம், அடுத்ததாக ஜம்ஜம் தண்ணீரை பற்றிய வரலாற்றை தான் வழங்குகின்றார் இம்னா இம்ரான், தரம் மூன்று, குருகொட பாய்ஸ் முஸ்லிம் வித்யாலய.
ஜம்ஜம் நீரின் வரலாறு நபி இஸ்மாயில் அலிஹிஸ்ஸலாம் பிறந்த காலத்திலிருந்து துவங்கியது. ஏறத்தாழ ஐயாயிரம் வருடங்களாக தோன்றி இன்று வரை சுதந்திக் கொண்டு இருக்கும் ஊற்று அது. முதல் முதலாக பூமியில் பேரிட்டு ஓடக்கூடிய போது இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தாய் ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஜம்ஜம் என்று கூறி அதை ஓடவிடாமல் பாத்தி கட்டி தடுத்தார்கள். ஜம்ஜம் என்றால் நில் நில் என்ற பொருள். அதுவே இதன் பெயராக ஆகிவிட்டது. கோடிக்கணக்கான மக்கள் அதை புனிதமாக பருகி இறை அருளை தேடுகிறார்கள்.
ஹஜ் பற்றிய கவிதை ஒன்றை வழங்குகின்றார் அமானி அத்தீக், தரம் நான்கு, அமானியா school.
Allah, Allah, here I come on my journey to do Hajj with a pure heart in Ihram to fulfill your command. Allah, Allah, accept my Hajj. You are truly the best of judge.
பல ஆயிரம் ஆண்டுகளாகியும் இன்னும் வற்றாமல் இருக்கும் அந்த ஜம்ஜம் கிணறு ஒரு அதிசயம்தான். அந்த ஜம்ஜம் கிணறுடைய புகழை யாராலுமே சொல்ல முடியாது. அப்படிப்பட்ட ஜம்ஜம் ஊற்றை பற்றி பேச வருகின்றார் ஃபாத்திமா ருக்கையா ரமீஸ், தரம் ஐந்து, அல் இர்ஃபான் சென்ட்ரல் காலேஜ், பொல்கஹவல.
அல்லாஹ் ஒவ்வொரு மனிதனையும் நீரில் இருந்தே படைத்துள்ளான். மனிதனின் அடிப்படை வாழ்வாதார தேவையாகவும் நீர் அமைந்துள்ளது. அதிலும் முஸ்லிம்களால் சிறப்பு மிக்கதாக பார்க்கப்படுகின்ற ஜம்ஜம் நீரை அல்லாஹு தாலா உலகிலுள்ள நீர்களிலே அருமையானதாகவும் மருத்துவ குணம் நிறைந்ததாகவும் என பல நன்மைகளுடன் ஆக்கியுள்ளான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் மற்றும் அவர்களின் குடும்பத்தினரை நிறைவுபடுத்தும் இப்புனித ஹஜ்ஜுனுடைய காலத்தில் அதனுடன் பெரிதும் தொடர்பு படுகின்ற ஜம்ஜம் நீர் பற்றி பேசுவதில் பெரு ஆனந்தம் கொள்கின்றேன். அல்ஹம்துலில்லா. அன்னை ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தம் மகனார் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு தண்ணீர் தேடி அலைகையில் அல்லாஹ் அவனது கிருபையால் பூமியிலிருந்து தண்ணீரை பீரிடச் செய்தான். அதனை கட்டுப்படுத்த அன்னை அவர்கள் ஜம்ஜம் என்றார்கள். ஜம்ஜம் என்றால் நில் நில் என்று அர்த்தமாகும்.
வழமையாக எங்களுடைய நிகழ்ச்சிக்கு இனிமையான கசீதாவை வழங்குபவர் தான் ஜஹரா மூசா கலீம். இன்றும் ஹஜ் பெருநாள் சிறப்பு நிகழ்ச்சிக்கு தன்னுடைய அழகான குரலில் ஒரு நல்ல கசீதாவை எங்களுக்கு அனுப்பியிருக்கின்றார். அடுத்ததாக ஜஹரா மூசா கலீம், தரம் பத்து, ஹிஜ்ராபுர முஸ்லிம் வித்யாலய.
جنة الأرض فلسطين، جيل العزة فلسطين، قدس لنا مجد، غزة لنا فخر، عزة الأمة يا غزة، بدر ولدت من جاد، قدس لنا مجد، قبلتنا الأولى، أرض الوحي والبركة، قبلتنا الأولى، القدس المحتلة فينا صلاح الدين، أطفال وأمة في ظل ريح الجنان، حسبنا الله ونعم الوكيل، قدس لنا مجد، غزة لنا فخر. I'm in the days of Badr, Palestine, the open prison on the earth, Palestine, Palestine in my heart, Palestine one day will be free.
ஆயிரம் ஆண்டுகளாகியும் வற்றாத ஊற்று ஜம்ஜம் நீர். அதை பற்றி பேச வருகின்றார் ஜிக்ரா ஜரூக், தரம் ஒன்பது, பக்கிங்கஹவல முஸ்லிம் வித்யாலயம்.
ஜம்ஜம் தண்ணீரின் வரலாறு நபி இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் பிறந்த காலத்திலிருந்து தொடங்குகின்றது. ஏறத்தாழ ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக தோன்றி இன்று வரை சுரந்து கொண்டிருக்கும் ஊற்று அது. முதன் முதலாக அது பூமியில் பீரிட்டு வெளியாகி ஓடத் தொடங்கிய போது நபி இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் தாயான ஹாஜர் அலைஹஸ்ஸலாம் அவர்கள் ஜம்ஜம் என்று சொல்லிக்கொண்டே அதை ஓட விடாமல் அணை கட்டி தடுத்தார்கள். ஜம்ஜம் என்றால் நில் நில் என பொருள். அதுவே இதன் பெயராக ஆகிவிட்டது. பெருக்கெடுத்து சுரக்கும் அந்த ஊற்று நீரை தமது கைகளால் தடுத்து அணை கட்டினார் ஹாஜர் அலைஹஸ்ஸலாம்.
அது பின்னர் ஒரு கிணறாக மாறியது. இன்றும் அந்த கிணற்றிலிருந்து தொடர்ச்சியாக இயந்திரங்கள் மூலம் நீர் எடுக்கப்படுகின்றது. லட்சக்கணக்கான மக்கள் அதை கேன்களில் எடுத்துக்கொண்டு உலகம் முழுவதும் செல்கின்றார்கள். கோடிக்கணக்கான மக்கள் அதை புனிதமாக பருகி இறையருளை தேடுகின்றார்கள். இந்த தண்ணீரின் சிறப்புகளை நபிமொழிகளில் அதிகம் காண முடிகின்றது. மற்ற நீரெல்லாம் தாகம் தீர்ப்பதற்கே பயன்படும். ஆனால் ஜம்ஜம் நீர் பசியை போக்கும், நோயை குணப்படுத்தும், பிரார்த்தனை ஏற்க காரணமாக அமையும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இந்த தண்ணீர் அருள்வளம், அதாவது பரக்கத் நிரம்பியதாகவும் உணவாகவும் நோய்களுக்கு நிவாரணமாகவும் இருக்கின்றது. நபித்தோழர் அபூதர் கிஃபாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகின்றார்கள், நான் மாதத்தின் முப்பது நாட்களும் ஜம்ஜம் நீரைத்தான் அருந்துவேன். நான் இந்த நீரை தவிர வேறு உணவு எதையும் உட்கொள்ளவே மாட்டேன். அதனால் நான் மிகவும் குண்டாகிவிட்டேன். என் வயிற்றில் சதை வைத்து விட்டது. அதனால் என் வயிற்றில் பசியை உணராமல் இருந்தேன். நூல் சஹீஹ் முஸ்லிம்.
தங்களது கண்ணீர் குரலால் அழகான ஒரு நாடகத்தை நமக்கு இன்று வழங்க வருகின்றார்கள் எம் என் எம் ஹாரூன் தரம் மூன்று, எம் என் மரியம் நியாஸ் தரம் நான்கு, எம் எஸ் எஃப் ஷீமா தரம் மூன்று, குருகொட பாய்ஸ் முஸ்லிம் வித்யாலயம்.
உம்மா உம்மா, ஈத் முபாரக். ஈத் முபாரக் மரியம். உம்மா, இன்றைக்கு ஹஜ்ஜு பெருநாள் தானே? ஓமா தங்கம். உம்மா, எனக்கு ஒரு சந்தேகம், இந்த பெருநாள் எப்படி வந்துச்சு? கொஞ்சம் சொல்லுங்களே. அது ஒரு சரித்திரம், நானா கூட்டிட்டு வாங்க சொல்றேன். சரி உம்மா. நானும் நானும் எங்க போறீங்க? உம்மா கூப்பிடுறா.
படம் போயிட்டு இருக்குது, அதை பார்க்க போறேன். சட்டப்படி வைக்குதா மரியங்குட்டியே? அந்திக்கு காட்டு ஸ்லாட்டு நைட்டுக்கு தான் வருவேன்.
என்ன ஹாரும், பெருநாள் எப்படி கழிக்கணும்னு தெரியாதா? கண்ட கண்ட இடத்துக்கெல்லாம் போற.
என்னம்மா உங்களோட பெரிய கரைச்சல்?
இல்ல மகன், பெருநாள் எப்படி கழிக்கணும்னு தெரியுமா? நல்ல உடுப்புகள் உடுத்து சொந்த பந்தங்கள் இந்த வீட்டுக்கு போயிட்டு சிரிச்சு பேசி இப்படி கழிக்கணும். பெருநாள் மிகவும் விசேஷமான நாள். துஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்படும் நாள். ஆகுமான விளையாட்டுகளும் பயணங்களும் தான் நீக்கணும்.
சரிம்மா, நான் பிழை செய்ய பார்த்தேன், நீங்க என்ன திருத்திட்டீங்க. நான் போகலம்மா.
குட் பாய், சரி வாங்க. நிச்சயமாக மகன், இன்றைக்கு மட்டுமில்ல, ஒவ்வொரு தொழுகையிலையும் துவா செய்வோம்.
நாடகத்தை கேட்டோம் தானே? அவர்களை மிக அழகாக செய்திருந்தார்கள். அவர்களுக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள். அதனைத் தொடர்ந்து ஹஜ் பற்றிய ஆங்கில உரை ஒன்றை வழங்க வருகின்றார் எம் எம் எஃப் மிஸ்ஹா, தரம் எட்டு, அல் இர்ஃபான் சென்ட்ரல் காலேஜ், பொல்கஹவல.
Eid al-Adha or Bakri Eid is widely commemorated by the Muslim community. It is the second biggest festival in the Islamic community. The first remember Prophet Ibrahim's sacrifice of his son as per God's order. Allah blessed with his dedication and sacrifice and replaced his son with a lamb. The feast of Eid al-Adha is celebrated by sacrificing animals and preparing food from their meat. In Middle Eastern countries, and charm of Eid al-Adha can be seen on high level in Middle Eastern countries. Special mamul sweet dish are prepared on the occasion of Eid al-Adha.
அடுத்ததாக நாம் இனிமையான கசிதா ஒன்றை கேட்கப் போகின்றோம். முகமது அசாம் ராஜோஸ், தரம் ஆறு, மின்ஹாஜ் முஸ்லிம் வித்யாலயம், ஹொரம்பாவ.
இன்பங்கள் பொங்கும் இந்நன்னாளிலே குதூகலமாய் ஜொலித்திடவே, மனங்கள் சேர்ந்து மணக்கும் பூக்களைப் போல் மலரும் நாளிதுவே. தியாகம் செய்த நபியின் வாழ்வினை இந்நாளே பாடிடுமே. இறைவன் வாக்கினை மீறாத அவரோ இப்ராஹிம் நபியே. கரங்கள் ஏந்தி ஏகனை போற்றி அவனிடம் உயர்ந்து சென்றிடவே, தர்மங்கள் செய்து உறவினை சேர்ந்து ஒன்றாய் கூடி மகிழ்ந்திடவே. நிரந்தரமான அந்த நாள் வரை நாம் நலனாய் வாழ்ந்திடவே. ஹஜ் பெருநாள் தியாக திருநாள் கொண்டாடும் இனிய உறவுகளே, நலம் பெறவே மனம் பெறவே கரங்கள் ஏந்தி இறைஞ்சுகிறோம். ஹஜ் பெருநாள் தியாக திருநாள் கொண்டாடும் இனிய உறவுகளே, நலம் பெறவே மனம் பெறவே கரங்கள் ஏந்தி இறைஞ்சுகிறோம். இளம் கிளிகள் அலைவது போல் சிறார்கள் கூட்டம் மகிழ்கிறதே, இருள் வானில் முழுமதி போல் உறவுகளின் முகமிடுகிறதே. விரோதம் வேற்றுமை கலையாய் சொதங்கள் ஜொலிக்கும் இந்நாளில், மனம் பூக்கள் மனம் தூவ குயில்களின் ஓசை ஒலிக்கிறதே. இந்த நாளிலங்கள் பாடல் வரிகள் இன்பமாயிடவே. ஹஜ் பெருநாள் தியாக திருநாள் கொண்டாடும் இனிய உறவுகளே.
பெருநாள் அன்று எல்லோருமே ஒவ்வொருவருக்கும் வாழ்த்து தெரிவித்துக் கொள்வோம். இன்று எங்களுடைய சிறப்பு மின்னும் மின்மினிகள் நிகழ்ச்சியில் ஒருவர் எங்களுக்கு பெருநாள் வாழ்த்தை வழங்க வருகின்றார். அவர் யார் என்றால் ஐஷா அஹ்லா, தரம் நான்கு, மின்ஹாஜ் முஸ்லிம் வித்யாலயம்.
ஈதுல் அல்ஹா தியாகத் திருநாளே, குர்பான் கொடுத்து குழந்தை உயிரை மீட்டு தந்த நன்னாளே, உலகமே கொண்டாடும் ஹஜ் பெருநாளே, இறை தூதர் இப்ராஹிம் நபியின் தியாகத்தை நினைவு கூறும் ஈத் முபாரக் எனும் இனிய நாளே, துல்ஹஜ் பத்தாம் நாளில் தொடங்கி துல்ஹஜ் பதிமூன்றாம் நாளில் முடியும் தித்திக்கும் பொன்னாளே, அல்லாஹ்வின் தொழுகைக்கு பிறகு ஆட்டை அறுத்து அனைவருக்கும் பங்கிட்டு ஆனந்தத்தை பகிர்ந்து கொள்ளும் அல்லாஹ்வின் ஆசி பெற்ற நாளே, ஈகையில் சிறந்து விளங்கும் இஸ்லாமிய நண்பர்களுக்கு என் இனிய ஹஜ் பெருநாள் நல்வாழ்த்துக்கள்.
ஒவ்வொருவருமே தங்கள் பக்கத்து வீட்டில் இருப்பவர்கள், உறவினர்கள் ஒவ்வொருக்குமே பெருநாள் வாழ்த்து சொல்லியிருப்பீர்கள். அதே போல உங்கள் வீட்டில் செய்த இனிப்பு பண்டங்களை எல்லாம் எல்லோருக்கும் கொடுத்து மகிழ்ந்திருப்பீர்கள். இன்று காலை எல்லாரும் தொழுந்தீர்கள் தானே? அதே போல ஒவ்வொரு நாளும் தாம் தொழ வேண்டும். அப்பொழுதுதான் அடுத்த வருடம் பெருநாளைக்கு இதைவிட மகிழ்ச்சியை இறைவன் எங்களுக்கு வழங்குவான். இன்றைய தினம் எங்களுக்கு எல்லோருமே மிக நல்ல ஆக்கங்களை அனுப்பியிருந்தீர்கள். பெருநாள் மகிழ்ச்சியை இன்னும் இரட்டிப்பாக்கும் வகையில்தான் அவை எல்லாமே அமைந்திருந்தது. உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய வாழ்த்துக்களை நாம் தெரிவித்துக் கொள்கின்றோம். மீண்டும் ஒரு முறை எங்கள் மின்னும் மின்மினிகள் அனைவருக்குமே இனிய ஹஜ் பெருநாள் வாழ்த்துக்களை கூறி விடைபெறுகின்றேன். எல்லோருக்குமே இனிய ஹஜ் பெருநாள் வாழ்த்துக்கள். எல்லோருமே இன்றைய தினம் மிகவும் சந்தோஷமாக கழிக்க வேண்டும் என்று பிரார்த்தித்து உங்களிடமிருந்து விடை பெறுகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
الله أكبر، الله أكبر، الله أكبر، لا إله إلا الله، الله أكبر، الله أكبر، ولله.
تقبل الله منا ومنكم. عيد مبارك وعلينا.
நேயர்கள் இதுவரை ஹஜ் பெருநாள் விசேட சிறுவர் நிகழ்ச்சி கேட்டீர்கள்.
منا ومنكم
நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கியவர் ஊதாப்பு ஷிமாரா அலி.
عليكم. تقبل الله.